ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் ஊற்றி சிக்கன் குழம்பு வைக்கலாம். ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பெரிய வெங்காயம் வெட்டி நல்லாவே வதக்கணும். அது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரை நம்ம நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு தக்காளி, நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளியையும் நான் அது கூடவே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெங்காயம் பொன்னிறமாக நல்லா வதங்கணும், அப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா அது கூடவே என்ன சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லாவே நம்ம கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா தக்காளியும் வெங்காயமும் ஒன்று போல் சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம 2 பச்சை மிளகாய் அதை கூட சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவாயிலை, அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக புதினா இலை, இந்த மூணையும் சேர்த்து நல்லாவே நம்ம அதை வந்து வதக்கணும். அப்போ வதக்கும் போது ஒரு அருமையான ஒரு ஸ்மெல் வரும். அதுலேயே சாப்பிட்றலாம் அப்படின்னு போல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்லாவே அதை நல்லா வதங்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக, இப்போ ஒரு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பல்னா ஒரு முழு பூண்டில் பாதி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து மிக்சியில் நல்லாவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு, குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து நல்லாவே அதை வதக்க ஆரம்பிச்சிடணும். நம்மளுக்கு வந்து கீழே உப்பு போட்டிருக்கோம், அதனால அடியும் பிடிக்காது, அது நல்லாவே வதங்கும். அப்புறம் அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குழம்புக்கு வந்து மசாலா சேர்க்கணும்.
போகணும்னு தள்ளுபடி தருவேன்.
நான் அதுக்கு வந்து சக்தி மட்டன் மசாலா எடுத்திருக்கேன், ஓகேவா? ஐயோ சிக்கனுக்கு என்னக்கா மட்டன் மசாலா போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மையாக இது நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சிக்கன் மசாலா பாக்கெட் ஒன்று போட்டுட்டேன். ஏன்னா 3/4 கிலோ சிக்கன், அதுக்கு வந்து நான் வந்து ஒரு மசாலா போடுறேன். 1 கிலோ சிக்கனுக்கு ஒரு மசாலா போடலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக எடுப்பாங்க, அதனால் நான் ஒரு மசாலா ஃபுல்லாகவே தட்டிட்டேன். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலாவையும் நல்லாவே வதக்கணும். வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்கனை நல்லாவே கழுவி வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துடணும். சிக்கனை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லாவே வதக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா கீழே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்கனை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவையோ அவ்வளோ தண்ணி. எனக்கு வந்து குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன், அதனால் நான் கொஞ்சமாக குழம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நம்ம குழம்பு வைக்க போகிறதுனால தேங்காய் பால் ஊற்றுவோம், அதனால் நான் 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் கிரேவியாக வைக்க போகிறீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் தேங்காய் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்து அது கூடவே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு அது நல்லாவே கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு தேங்காவை உடச்சி அதுலேருந்து பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் முக்கியமாக இதுக்கு தேங்காய் பால் தான் சேர்க்கணும். அவ்வளோ அருமையாக இருக்கும் தேங்காய் பால் மட்டும் சேர்க்குறது. தேங்காய் பால் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேங்காய் பால் தேவையோ அவ்வளோ தேங்காய் பாலை ஊற்றி நல்லாவே கொதிக்க விடணும். கொதிக்க ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னாலே குழம்பு வந்து வீடு ஃபுல்லாகவே ஒரே தேங்காய் பால் வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். குழம்ப நீங்கள் மூடி வைக்க வேண்டாம், இப்படியே விட்டுருங்க. அது நல்லாவே கொதித்து ஓரளவு நம்மளுக்கு குழம்பு ரெடியாகிற பதம் வந்துடும். ரெடியாகிற பதம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இலை மேலே தூவி நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா தேங்காய் பால் பால் குழம்பு ரெடி ஆகிடும். உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகேவா?